ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது tenth Standard Tamil புக்கோடைய book back answers. Already வந்து ப்ரீவியஸ் புக்கில் இருந்த book back answers நம்ம போட்டிருக்கோம். அதோட வீடியோவோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பட் இந்த முறை புக்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றனால, கொஸ்டின்ஸும் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றனால திருப்பி இந்த வீடியோவை ரீ அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. ஸோ ஒன்றும் தப்பு கிடையாது, நம்ம திருப்பி ஒரு தடவை படிக்கலாம். இப்போது இப்போ பலவுள் தெரிக அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நமக்கு எப்போவுமே ஒரு ஃபைவ் ஒன் மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க பலவுள் தெரிகல. அதில் காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த காலக்கணிதம் அப்படின்றது ஒரு செய்யுள் பகுதி, ப்ரீவியஸாக அது இருக்கு பார்த்தீங்களா. இதில் ஒரு ஃபேமஸான ஒரு லைன் வந்து இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த லைன் வந்து கொஞ்சம் ஃபேமஸ். இதை வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ்லலாம் கூட கேட்டிருக்காங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டினே வந்து அதுதான். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, கீழே இருக்க நிறைய ஆப்ஷன்ல இந்த ஃபர்ஸ்ட் இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்றது தான் ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொடர்ல காய்ந்த இலை சொல்ல மாட்டாங்க, காய்ந்த சருகு அதுதான் காஞ்சிச்சு, காய்ந்த தோகை அப்படின்றது சண்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் என் தமிழ்னா அப்படின்றத நம்ம எப்படி பிரிப்போம்? எம் பிளஸ் தமிழ் பிளஸ் நா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கணும். ஃபோர்த் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சென்டென்ஸ், ஒரு தொடர் கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்ல இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம அந்த சொல் இலக்கணம் வந்து உங்களுக்கு டீச் பண்ணும் போது நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அல் தல் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சுது, அதே போல கை அப்படின்னு முடிஞ்சுது அப்படின்னா அது தொழில் பெயர். இந்த இடத்துல பாடல் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. வினையால் அணையும் பெயர் அப்படின்னும் போது அந்த செயல் மூலமா அந்த பர்சனை குறிக்கிறது, கேட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பாடல் கேட்டவர் அப்படின்றது ஆப்ஷன் டில இருக்கிறது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை இது எல்லாமே மணி பெயர் வகையில வரும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து குருவினா. குருவினா வந்து ஒரு சில ஆன்சர்ஸ்லாம் இங்கே பக்கத்துல எழுத முடிஞ்சுது, அதெல்லாம் நான் இங்கே பக்கத்துல எழுதியிருக்கேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. என்ன இப்படி கிறுக்கி கிறுக்கி எழுதியிருக்கேன்னு நினைக்காதீங்க, இதில் இருக்க பென்சிலை டச் பண்ணி எழுதுனா அது போல் கிறுக்கி எழுதுற மாதிரி தான் வருது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பலகை அப்படின்றத தொடர்மொழியா, அதாவது ஒரு சென்டென்ஸ் இரண்டுக்கும் மேற்பட்ட சொற்கள் வர்றது தான் வந்து தொடர்மொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். பலகையை வீடு கட்ட பயன்படுத்துவர், இல்லை பலகையை நான் எழுத பயன்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பம் தான் சென்டென்ஸ் மேக் பண்ணுறது. பொதுமொழி அப்படின்னும் போது பொதுமொழி நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, பலகை அப்படின்னு சேர்த்து சொல்லும் போது அது ஒரு பொருளையும், பல பிளஸ் கை அப்படின்னும் போது நிறைய கையை குறிக்கிற இன்னொரு ஒரு மீனிங்கையும், இன்னொரு ஒரு மீனிங்கையும் நமக்கு கொடுக்குது. ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஆன்சர் எழுதணும். செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மேம் இங்கே ரொம்ப கிளம்ஸியாக இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம். வேற வேற கலர்ஸில் எழுதுறா அப்போ ஈஸியாக இருக்கும். மண்ணும் சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடித்தாள வாழ்த்துவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் அடிகளில் இடம்பெற்று காப்பியங்களுடைய பெயர் வந்து கேட்டிருக்கீங்க, அது இங்கே எழுதியிருக்கேன். மண்ணும் சிலம்பே அப்படின்னும் போது அது சிலப்பதிகாரத்தையும், மணிமேகலை வடிவே அப்படின்னும் போது அது மணிமேகலையும் குறிக்குது. இது ஒரு குருவினா அப்படின்றதுனால நம்ம just one one word answer போல எழுதுனா போதும். தேர்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. இது இந்த நாலு சென்டென்ஸ்ல ஆப்ஷன் ஏ ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன தான் கரெக்டு. ஒரு சீப்பில் பல தாறு வாழைப்பழங்கள் தப்பு. தாறுன்றது இப்படி, இதுல தானே இப்படி சீப்பு சீப்பா வாழைப்பழம் இருக்கும், நீங்க பார்த்துருக்கீங்களா? ஒரு சீப்பில் பல வாழைப்பழங்கள் உள்ளன, ஒரு சீப்புல பல வாழைப்பழங்கள், அதுவும் ஓகே தான். சரியான தொடர்களை சுட்டி காட்டி மீதி எது எது பிழை அப்படின்றத எழுத சொல்லியிருக்காங்க. நம்ம ஆன்சர் சொல்லியாச்சு. ஃபோர்த் கொஸ்டின் என்னன்னா, கொள்வோர் கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க உள்வாய் வார்த்தை உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது அப்படின்றதுடைய மோனை எதுகையை அடிக்கோடிட்டு சொல்ல சொல்லியிருக்காங்க. முதல் எழுத்து ஒன்று போல வருவது எதுகை, எதுகை ஃபர்ஸ்ட் லெட்டர். மோனை வந்து இரண்டாம் எழுத்து, ஓ சாரி எதுகைன்றது செகண்ட் லெட்டர் ஒன்று போல வர்றது எதுகை, ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒன்று போல வர்றது மோனை. ஓகேங்களா? இப்ப கொல் கொள்க இருக்கு பாத்தீங்களா, இது எதுகை. உள் வார்த்தை இப்படி செகண்ட் லெட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஒன்று போல வர்றது கொள்வோர் கொள்க உள்வாய், இதெல்லாம் கொள்வோர். இங்கே எனக்கு ஸ்பேஸ் இல்லை அதனால நான் எழுதலை. கொள்வோர் கொள்க இதெல்லாம் எதுகையில வரும். நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஒன்று போல வர்றது மோனை படித்தோம். குறை குறைப்போர் அதுல ஃபர்ஸ்ட் லெட்டர், செகண்ட் லெட்டரும் இருக்கு, குறைப்போர் குறைக்க, இப்படி நம்ம எழுதுறது மோனை. ஆஹ் உள்வாய் உடம்பு இதுவும் மோனையில வரும். சொல்லும் போது நோட் பண்ணிக்கோங்க, எழுதும் போது கொச்ச கொச்சன்னு ஆயிடுது. ஏன்னா என்கிட்ட புக்கு இல்லை, மெயின் ரீசன் அதுதான். புக்கு இருந்துச்சுன்னா இந்த அளவுக்கு கிளம்ஸியாக இருக்காது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல் வளத்தை உணர்த்த நெல் வகைகளின் பெயர்களை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லிட்டு இது பேஜ் நம்பர் சிக்ஸ்ல இருக்கு, நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க. சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா தமிழன்னையை வாழ்த்துவதற்கான காரணங்களாக பாவலரேறு சுட்டுவன யாவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அப்ப அன்னை மொழியைக்குள்ளதான் போகணும். தமிழ் அன்னையை வாழ்த்துவதாக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் பாடலுடைய பொருள் தான் அதுக்கு வரும். இதுலதான் தமிழ் அன்னையை அவர் வந்து வாழ்த்துறாரு. பேஜ் நம்பர் த்ரீல இருக்கு உங்களுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு புளியங்கன்று அதை வச்சு சொல்லியிருக்காங்க. இதே போல இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர் தொடர் ஐந்தோடைய பெயரை சென்டென்ஸாக நீங்கள் மேக் பண்ண. ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் சிக்ஸ் அண்ட் செவனில் இருக்கு. அறிந்தது அறியாதது, புரிந்தது புரியாதது, தெரிந்தது தெரியாதது, பிறந்தது பிறவாதது, இது எல்லாத்தையுமே ம் இது எல்லாத்தையுமே நம்ம எப்படி மாற்றணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா தொழில் பெயராக மாற்றணும். அறிந்தது அறிதல் கொடுத்துக்கலாம், அறியாதது அறியாமை, புரிந்தது புரிதல், புரியாதது புரியாமை, தெரிந்தது தெரிதல், தெரியாதது தெரியாமை, தெரியாதல் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். பொதுவாகவே நெகட்டிவ் வேர்ட்ஸ் வருது அப்படின்னா நம்ம அந்த ஐ யூஸ் பண்ணணும். அறியாமை, செய்யாமை அப்படின்னு சொல்லிட்டு. பிறந்தது வந்து பிறத்தல், பிறந்தல், பிறவாதது வந்து பிறவாமை. இப்படி நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணி எழுதணும். நெக்ஸ்ட் நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா நாட்டு வளமும் செல்வ வளமும் தொடர்புடையது அப்படின்னு சொல்லிட்டு பாவாணர் வழி நின்று எழுதுக. அன்னை மொழியை உடைய பாடல் பொருள் ஃபுல்லாக நம்ம எழுதணும். நெக்ஸ்ட் காலக்கணிதம் கவிதையில் பொதிந்துள்ள நயங்களை பாராட்டி எழுதுகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நயம் பாராட்டுதல் அப்படின்னும் போது இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, என்னெல்லாம் இருக்கணும்னா எதுகை இருக்கணும், மோனை இருக்கணும், இயைபு இருக்கணும், பாடலுக்குன்னு ஒரு பொருள் இருக்கணும், அப்புறம் அந்த பொருளுக்கான ஒரு விளக்கம் இருக்கணும், அதுக்கப்புறம் சந்த நயம், அணி, இது எல்லாமே சேர்ந்து வர்றது தான் வந்து நயம் பாராட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாத்தையும் எனக்கு இந்த இடத்துல எழுதுறதுக்கு ஸ்பேஸ் இல்லை. ப்ரீவியஸ் புக்லேயும் இதே நயம் தான் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறேன். பட் அப்படி இல்லைன்னா நான் இதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் சேம் ப்ராசஸ் அதுக்கும் இதுக்கும் அதே தான். புயலிலே ஒரு தோணி இக்கதையில் இடம்பெற்றுள்ள வருணனைகளையும் அடுக்கு தொடர்களும் ஒலிக்குறிப்பு சொற்களும் புயலில் தோனி படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன அப்படின்றத ஒரு கட்டுரையாக எழுத சொல்லியிருக்காங்க. புயலிலே ஒரு தோணி இதை வந்து ஒரு கட்டுரையாக எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதையும் செப்பரேட்டாக எது இதெல்லாம் நான் செப்பரேட் வீடியோவாக பார்க்கலான்னு சொன்னேன். நயம் பாராட்டுக செப்பரேட் வீடியோவாக பார்க்கலான்னு சொல்லி சொன்னேன். நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் செப்பரேட் வீடியோவாக பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே ஆல்ரெடி நான் ப்ரீவியஸாகவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். அண்ட் மொழியை ஆல்பம் கூட நான் செக் பண்ண வரைக்கும் என்னென்னா நம்ம எதுவும் வந்து சேஞ்சஸ் இல்லை. நான் ஏற்கனவே போட்ட அதே விஷயங்கள் தான் இந்த இடத்துல இருக்குது. இருந்தாலும் நம்மளால் எதை எதை ஃபில் பண்ண முடியும் அப்படின்றது வரைக்கும் நம்ம பார்த்து ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து பிழைகளை திருத்தி எழுதுகன்றது கொடுத்துருக்காங்க. தேனிலேன்னும் போது இது இந்த நீ வரும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை சுவை தேருமா சுவை தேரும் இந்த ரூ வரும். சாரி, சிலப்பதிகாரம் அதை இந்த ரா வரும். சிலப்பதிகாரம்க்கு ஊனிலே எம் உயிர் உள்ளளவும்க்கு இந்த உள்ளளவும் இப்படி வரும். உள்ளளவும் சரிங்களா?
நிதம் ஓதி உணர்ந்தின் மூணு சுழி நா வரும் புருவோமே, ஓதி உணர்ந்தின் புருவோமே. ஓகே, இது வரைக்கும் கரெக்டு. இதில் வந்து கூட்டு பெயர் எழுதணும். கல்லை வந்து எப்படி எழுதுவோம் அப்படின்னா கற்குவியல் எழுதணும். சரிங்களா? கற்குவியல். புற்கட்டு, புல்கட்டு. சரிங்களா? புற்கட்டுன்னு எழுதலாம், புல்கட்டுன்னு எழுதலாம், ரெண்டும் க கரெக்ட் தான். நெக்ஸ்ட்டு பழக்குவியல் தான் எழுதணும். பழக்குவியல். நெக்ஸ்ட்டு ஆடு வந்து ஆட்டு மந்தை எழுதணும். ஓகே, இது வரைக்கும் correct. If you talk to a man in a language he understand that he goes to his head. Okay, if you talk to him his own language. Okay, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு மனிதருக்கு தெரிஞ்ச மொழியை நம்ம பேசும்போது அது அவங்களுடைய மனதில், அதாவது அவங்களுடைய மூளைக்கு போகும். இப்போ அதுவே அவங்களுடைய மதர் டங்கில் நம்ம பேசும்போது அது அவங்களுடைய இதயத்துக்கு போகும் அப்படின்ற ஒரு மீனிங்கை கொடுக்குது. Language is the road map of culture. It tells you where it its people come from and where they are going. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மொழி தான் அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை உருவாக்குற ஒரு மேப், ஒரு வரைபடம். அது வந்து அந்த மனிதர்கள் எங்கேருந்து வந்தாங்க, எங்கே போக போகிறாங்க அப்படின்றத சொல்லும். இதுதான் டிரான்ஸ்லேஷன். இதை நீங்கள் எழுதிக்கோங்க, என்னால் பெருசாக எழுத முடியல. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். வினைமுற்றை வினையால் அணையும் பெயராக மாற்றி தொடர்களை இணைத்து எழுதுக. க ஆல்ரெடி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கின்றவரை அழைத்து வாருங்கள். காத்திருக்கிறார், இதை வந்து இதான் வினைமுற்று, அதை வினையால் அணையும் பெயராக இங்கே அழகாக மாற்றிருக்காங்க. அதே போல் நம்ம மாற்றணும். ஊட்டம் மிகு உணவு உண்டவர், உண்டார் கொடுத்துருக்காங்க. உண்டவர் நீண்ட நாள் வா நீண்ட வாழ்நாள் பெறுவார், பெற்றார், எல்லாமே கரெக்டு தான், பெற்றாரே கரெக்டு தான். நேற்று என்னை சந்தித்தவர், நேற்று என்னை சந்தித்தவர், ஓகேங்களா, சந்தித்தவர் என் நண்பர். இந்த அவரை கட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? பொது அறிவு நூல்களை தேடி படித்தவர் போட்டித் தேர்வில் வென்றார். அதான் வினையாளனையும் பேரா மாத்துறது அப்படின்னா செய்தவர், படித்தவர், பார்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்சன் அந்த செயல் மூலமா அவங்கள குறிக்கிறது. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, தொடர்களில் உள்ள வண்ண சொற்களை புத் சொற்களுக்கு பதிலாக அது அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி எழுதுறது. உலகில் வாழும், அதுக்கு பதிலாக வேறு ஒரு சொற்களை பயன்படுத்துறது. உம் உலகில் வாழும் பூ புவியில் எழுதிக்கலாம். புவியில், அதாவது இதுதான் எழுதணுன்ட்டு இல்லை, நான் எந்த கைடையும் பார்த்து எழுதலை, அந்த ஸ்பாட்டில் எனக்கு என்ன தோணுதோ அதை உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் பிரபஞ்சம்னு எழுதிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். உலகில் வாழும் மக்களில் சிலர் கனி இருக்க காய் புசித்தலை.
பழம், ஓகேங்களா, பழம் இருக்க காய் புசித்தலை அப்படின்றது காய் உண்பதை போல. ஓகேங்களா, உண்பதை போல, அதாவது இன்சொல் இருக்க வன்சொல் பேசி இன்னற்படுகிறார், கவலைப்படுகிறார் எழுதலாம். வள்ளல் குமணன் வறுமையால் வாடி வாடி வந்த புலவனுக்கு, வாடி வந்த கவிஞருக்கு வறுமையால் அப்படின்றத எப்படி மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டா பஞ்சம் சொல்லி மாத்தலாம். உம் தலையை கொடுத்து, தலையை வழங்கி புகழ் பெற்றான் அப்படின்றது, புகழ் அப்படின்றத எப்படி மாத்தலாம்னா வெற்றி பெற்றான் அப்படின்ட்டு மாத்தலாம். நளனும் அவனது துணைவியும் மனைவியும் போட்டுக்கலாம். மனைவி நிடத நாட்டுக்கு வந்ததை கண்டு அந்த நாட்டு மக்கள் மழை முகில் கண்ட, மழை மேகம் கண்ட மயில் போல, மஞ்சை அப்படின்னா மயில், ஓகேங்களா, மயில் போல களி கொண்டனர், மகிழ்ச்சி கொண்டனர். சோலையீர் பூத்த, காட்டில் பூத்த மனம், கா சோலைனா காடு, வனம் அப்படின்னு சொல்லிக்கலாம், வனத்தில் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். வனத்தில் பூத்த மனம் மலர்களில் சுரும்புகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன. தேனீக்கள், ஈக்கள், வண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு கூட போட்டுக்கலாம். மது உண்டன அப்படின்னும் போது தேன் உண்டன. பசு போல் சாந்தமும் ஆ ஆணிரை போல் சொல்லி போட்டுக்கலாம். இல்லை ஓகே, ஆணிரை போல் சாந்தமும் புலி போல் வேங்கை போட்டுக்கலாம். வேங்கை போல் தீரமும், அதாவது வீரமும், யானை போல களிறு, களிறு போல உழைப்பும் மனிதனுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கலாம். கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கான கட்டுரை வந்து நான் பழைய வீடியோவில் போட்டிருக்கேன். அது நயம் பாராட்டுக இல்லாமல் இன்னொரு ஒரு நயம் பாராட்டுக வர கொடுத்துருக்காங்க. ரெண்டு நயம் பாராட்டுகக்கும் நான் செப்பரேட் வீடியோ போடுறேன். ஓகே, நயம் பாராட்டுக போடும் போது அது கூடவே சேர்த்து இந்த காட்சியை கவினுரை எழுதுகவும் போட்டுறேன். ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.